ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Syria-வுக்கு INDIA 1400 kilo புற்றுநோய் எதிர்ப்பு மருந்தை அனுப்பியுள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Syria-வில் நீண்ட காலமாக நிலவி வந்த போர் காரணமாக அந்த நாடு மிகவும் பாதிப்படைந்துள்ளது. IS அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்ட பிறகு அங்கு மீண்டும் அமைதி திரும்ப தொடங்கியது. சிரியா இந்தியாவுடன் நீண்ட காலமாக நட்புறவை பேணி வருகிறது. Syria-வின் உள்நாட்டு போர் சமயத்தில் கூட அங்கு இந்திய தூதரகம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த நாட்டின் இளைஞர்களின் மேம்பாட்டிற்கு INDIA குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளது. குறிப்பாக இந்திய தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தின் கீழ் சிரிய இளைஞர்களுக்கு உதவித்தொகை மற்றும் பல்வேறு பயிற்சிகளை INDIA வழங்கியுள்ளது. இந்நிலையில் Syria-வுக்கு மருத்துவ ரீதியாக உதவும் நோக்கில் புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளை INDIA அனுப்பியுள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில், Syria-வுக்கு INDIA மனிதாபிமான அடிப்படையில் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. சிரியா அரசுக்கும் மக்களுக்கும் உதவும் நோக்கில் அங்கு அதிக அளவில் நிலவும் புற்றுநோயை எதிர்கொள்ள INDIA 1400 kilo புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளை அனுப்பியுள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.